வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம்ம சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மகாபாரதம் அத்தியாயம் ஒன்றில் என்ன நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக பார்த்துட்டு அத்தியாயம் டூக்கு போவோம். உத்தங்கர் என்று ஒரு ரிஷி, அவர் தன்னுடைய குருகுல வாசத்தை முடித்த போது குருவுக்கு காணிக்கை செலுத்த விரும்பினார். அவருடைய குரு எதையும் விரும்பவில்லை. ஆனால் உத்தங்கர் மிகவும் வற்புறுத்தியதால், என் மனைவியிடம் கேள், அவள் ஏதாவது விரும்பினால் அதை கொடுத்துவிட்டு செல் என்று கூறிவிட்டார். குருவின் மனைவி விசேஷ குண்டலங்களை கேட்டார். உத்தங்கர் அதை எடுத்து செல்கையில் பாம்புகளின் அரசராகிய தட்சகன் அபகரித்து சென்று விட்டார். அதன் பிறகு பலவித இன்னல்களை சந்தித்து அந்த குண்டலங்களை தட்சனிடமிருந்து மீட்டு குருவின் மனைவியிடம் கொடுத்தார் உத்தங்கர். இப்படி தட்சகன் தன்னை ஏமாற்றியதையும் அதனால் தான் இன்னல்களை சந்திக்க நேர்ந்ததையும் உத்தங்கர் மறக்கவில்லை. ஜனமேஜய மகாராஜாவை சந்தித்தார். அவர் அபிமன்யுவின் பேரன். உன் தந்தை பரிஷித்து மகாராஜாவை கொன்ன தட்சகனுக்கு நீ சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். தவறு ஒன்றும் செய்யாத உன் தந்தை தட்சகனால் தீண்டப்பட்டு இறந்தார். அதன் பிறகு ஜனமேஜயன் தன் அமைச்சர்களோடு கலந்தாலோசித்தார். என் தந்தை எவ்விடம் மரணமடைந்தார் என்பதை சொல்லுங்கள் என்று கேட்டார். மந்திரிகள் நடந்ததை சொன்னார்கள். மகாராஜனே, உமது தந்தை பரிஷித் எல்லா நற்குணங்களையும் பொருந்தியவர். அவர் ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாட சென்றார். அப்போது அவர் ஒரு ஆசிரமத்தை கண்டார். அதில் ஒரு மகரிஷி இருந்தார். அப்போது மௌனம் அனுஷ்டித்துக் கொண்டிருந்த சமீகர் என்ற அந்த மகரிஷி அரசரின் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. எரிச்சலுற்ற பரிஷித் அங்கே செத்து கிடந்த பாம்பு ஒன்றை தன் வில்லினால் எடுத்து ரிஷியின் கழுத்தில் போட்டுவிட்டு சென்று விட்டார். ரிஷியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த செத்த பாம்பை தன்மேல் சுமந்தபடி மௌனத்தை தொடர்ந்து கடைபிடித்தார். அந்த ரிஷியின் மகன் தன் தந்தை மேல் இருந்த செத்த பாம்பை பார்த்தவுடன் கோபப்பட்டு, தன் தந்தையை அவமதித்த பரிஷித் மகாராஜா தட்சகன் என்ற பாம்பரசரால் தீண்டப்பட்டு இன்று முதல் ஏழு இரவுகளுக்குள் இறப்பார் என்று சாபமிட்டு விட்டார். தான் பெற்ற சாபத்தை பற்றி பரிஷித் மகாராஜாவுக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு ஒற்றை தூணின் மேல் ஒரு மாளிகையை கட்டி அதில் ஏழு நாட்கள் வசிக்க தீர்மானித்தார் அரசர் பரிஷித். காவலாளிகள், வைத்தியர்கள், மூலிகை தன்மைகளை அறிந்த மருத்துவர்கள் ஆகியோர் புடைசூழ அந்த ஒற்றை தூண் மேல் நின்ற மாளிகையில் புகுந்தார் பரிஷித். இதற்கிடையே காசிபர் என்ற பெரிய பண்டிதருக்கு அரசருக்கு ஏற்பட போகும் அபாயம் குறித்து விவரங்கள் தெரிய வந்தன. எப்பேற்பட்ட பாம்பின் விஷமாக இருந்தாலும் தன்னுடைய மந்திர சக்தியின் மூலமாக இறக்கிவிடும் ஆற்றல் படைத்தவர் காசியபர். அவர் பாம்புகளின் அரசனாகிய தட்சகன் கடித்தவுடன் மன்னன் பரிஷித் இறந்து விடாதபடி நான் செய்ய போகிறேன், அதனால் எனக்கு புண்ணியமும் கிட்டும் பொருளும் கிட்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டு புறப்பட்டார்.
தட்சகன் காசியபர் முன் தோன்றி, என் விஷம் அந்த மன்னனை பொசுக்கப் போகிறது. என்னால் கடிக்கப்பட்டவனுக்கு சிகிச்சை செய்து விஷமுறிவை செய்துவிட யாராலும் முடியாது. ஆகையால் நீ திரும்பி செல்லும் என்று கூறினார். காசியபர், என்னால் முடியும். விஷமுறிவு சிகிச்சையில் என் வல்லமை அப்படிப்பட்டது என்று அடித்து சொன்னார். தட்சகன், அப்படிப்பட்ட சக்தி உமக்கு இருக்கிறதா என்பதை பார்த்து விடுவோம் என்று கூறி அருகிலிருந்த ஒரு பெரிய ஆலமரத்தை சுட்டிக்காட்டி, இந்த மரத்தில் நான் என் விஷத்தை ஏற்றுகிறேன். அதன் பிறகு இந்த மரத்தை நீங்கள் பிழைக்க செய்து விடுங்கள் பார்க்கலாம். உமது கண் எதிரிலேயே பரந்து விரிந்த இந்த ஆலமரத்தை நான் பொடி சாம்பலாக்குகிறேன் என்று கூறி ஆலமரத்திடம் சென்று அதன் மீது விஷப்பற்களை பதிய வைத்தார். விஷத்தை இறக்கினார். மரம் முழுவதும் விஷம் பரவி அது சாம்பலாகியது. எங்கே உமது சாமர்த்தியத்தை பார்ப்போம். இந்த மரத்தை பிழைக்க வையுங்கள் என்று காசியபரிடம் கூறி கர்வத்தோடு நின்றார் தட்சகன். காசியபர் மரத்தின் சாம்பலை திரட்டினார். மந்திரத்தை ஓதினார். மந்திரத்தின் வலிமையால் மரம் முன்போலவே முழுவதும் வந்து பசுமையாக நின்றது. தட்சகன் திகைத்து நின்றார். அடுத்து ஆதி பருவம் அத்தியாயம் ஒன்று இரண்டாவது பகுதியை பார்க்கலாம். காசியபரின் மந்திர சக்தியை கண்டு பிரமித்த தட்சகன், உமது மந்திர வலிமை பாராட்டத்தக்கது. ஆனால் பரீட்சித்து மன்னனின் ஆயுட்காலம் முடிய இருக்கிறது. ஆதலால் அவர் உயிரை காப்பாற்றும் உமது முயற்சி பலிக்காமல் போக வாய்ப்புகள் உண்டு. பலிக்குமா பலிக்காதா என்ற சந்தேகத்துடன் தான் நீர் அவர் விஷயத்தில் முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். உமது முயற்சி பலிக்காமல் போய்விட்டால் மந்திர வல்லமை பெற்ற உமது புகழ் மங்கும். உமக்கு வேண்டிய சன்மானத்தை நான் தருகிறேன். பெற்று செல்லும். விதியின் பாதையில் குறுக்கிடுவது உமக்குரிய செயல் அல்ல என்று காசியபரிடம் கூறினார். காசியபர் சிந்தித்தார். தனது யோகத்தின் சக்தியை பயன்படுத்தி நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி யோசித்தார். பரீட்சித்தின் ஆயுட்காலம் குறைந்து முடிவை நெருங்கிவிட்டது என்பதை கண்டார். செல்வம் பெறவே மன்னனிடம் செல்கிறேன். நீயே அதை கொடுத்தாலும் அதை பெற்று நான் வந்த வழி திரும்புகிறேன் என்ற காசிபர் தட்சகனிடம் செல்வத்தை பெற்றுக்கொண்டு பரீட்சித்தின் உயிரை காப்பாற்றும் எண்ணத்தை கைவிட்டு விடை பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் விதியின் வலிமை காட்டப்படுகிறது. அதே சமயத்தில் சிறந்த வல்லமை படைத்த அந்தணர் காசியபர் சன்மானத்தையே பெரிதாக கருதி அதை தட்சகனிடம் பெற்று பரீட்சித்தை மறந்தார் என்பதும் இதில் இருக்கிறது. பிறகு தட்சகன் தன் கூட்டத்தினர் பலரை ரிஷிகளாக வேடம் பூண்டு பரீட்சித்திடம் செல்லுமாறு பணித்தார். அவர்கள் பல பழங்களை எடுத்துக்கொண்டு பரீட்சித்திடம் செல்கிறார்கள். அதில் ஒன்றில் தட்சகன் புகுந்திருந்தார். ரிஷி வேஷத்தில் வந்த நாகர்கள் சென்ற பின்பு பரீட்சித் தனது மந்திரிமார்களுக்கும் நண்பர்களுக்கும் அப்பழங்களை கொடுத்து உண்ண சொல்லிவிட்டு தானும் உண்பதற்காக ஒரு பழத்தை எடுத்துக்கொண்டார். விதிவசத்தால் அதுவே தட்சகன் புகுந்திருந்த பழம். பழத்தை பரீட்சித் சாப்பிடத் தொடங்கிய போது அதில் ஒரு புழு இருப்பதை பார்த்தார். அப்போது சூரியன் அஸ்தமனமாகும் நேரம். பரீட்சித்து சற்று கர்வப்பட்டார்.
ஏழு தினங்களுக்குள் நான் பாம்பினால் தீண்டப்பட்டு இறப்பேன் என்று ரிஷி கொடுத்த சாபத்திற்கான கெடு முடியப் போகிறது. இன்று ஏழாவது நாள். இப்போது சூரியன் அஸ்தமனம் ஆகிவிட்டால் ரிஷியின் சாபம் பொய்த்து விடும். அவருடைய சாபம் பலித்ததாகவே இருக்கட்டுமே. அவருடைய சாபத்தை நான் மெய்ப்பிக்கிறேன். இந்த புழுவை தட்சகன் என்று நினைத்துக் கொள்கிறேன். இது என்னை கடிக்கட்டும். ரிஷியின் சாபம் பலித்ததாகவே ஆகட்டும் என்று புத்தி கெட்டு கூறிவிட்டு சிரித்துக் கொண்டே அந்த புழுவை எடுத்து தானாகவே தன் மீதே விட்டுக் கொண்டார். அது உடனே தட்சகனான தன் சுய உருவை எடுத்து மன்னனின் கழுத்தை சுற்றியது. பெரும் சப்தத்துடன் சீறி மன்னனை தட்சகன் கடித்தார். மன்னன் மடிந்து வீழ்ந்தார். மாளிகையே அந்த விஷத்தின் கொடுமையினால் தீப்பற்றி எரிந்தது. பரீட்சித்தின் இந்த வரலாற்றை கூறிய மந்திரிகள், அதன் பின் ஜனமேஜயராகிய நீங்கள் பட்டத்துக்கு வந்தீர்கள் என்று முடித்தார்கள். இதன் பின்தான் ஜனமேஜயன் முன்பே உத்தங்கர் சொல்லியபடி சர்ப்பசத்ரம் என்ற சர்ப்ப யாகத்தை செய்ய முடிவு செய்தார். தட்சகனையும் அவருடைய இனத்தாராகிய மற்ற எல்லா நாகங்களையும் அக்னியில் விழச் செய்யும் நோக்கத்துடன் யாகத்திற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. யாகசாலை அமைக்கப்பட்டதுடன் ஒரு புகழ்பெற்ற ஸ்தபதி அதை பார்வையிட்டார். அவர் சிறந்த அறிவாளி. கட்டிட சாஸ்திரத்தை கரைத்துக் குடித்தவர். அவர் யாகசாலையின் அளவுகளை பார்த்தார். பிறகு ஜனமேஜயரிடம், அரசே, ஒரு பிராமணனின் குறுக்கீட்டினால் நீ நடத்தப் போகும் இந்த யாகம் முடிவு பெறாமலே போகும் என்று கூறினார். மன்னர் கவலையுற்றாலும் யாகம் தொடங்கப்பட்டது. யாகத்தை செய்வித்தவர்கள் மந்திரங்களை ஓதி அழைக்க அழைக்க பாம்புகள் எங்கிருந்தாலும் அவை வந்து அக்னியில் விழுந்து வெந்து சாம்பலாக ஆரம்பித்தன. லட்சக்கணக்கான பாம்புகள் வேள்வி தீக்கு இரையாகி விட்டன. ஆனால் தட்சகன் வந்து விழவில்லை. அப்போது அங்கே ஆஸ்திகர் என்ற ரிஷி வந்தார். அரசரை போற்றி வாழ்த்தினார். அவர் ஒரு நாககன்னிகைக்கு பிறந்தவர். பெரும் தவ வலிமை பெற்றவர். ஜனமேஜயன் நடத்தும் யாகத்தை நிறுத்தி மீதியுள்ள சர்ப்பங்களையாவது காப்பாற்ற வேண்டும் என்று அவருடைய தாயார் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்த யாகத்துக்கு வந்தார் அவர். ஜனமேஜயன் அவரை உபசரித்து அமரச் செய்தார். தட்சகனும் தீயில் விழத் தொடங்கியவுடன்தான் யாகம் பூர்ணமாக முடியும் என்பதால் அந்நேரத்தில் ஆஸ்திகரும் விரும்பிய வரத்தை அரசர் தருவது பொருத்தமாக இருக்கும் என்று சபையிலுள்ள பெரியோர்கள் கூறினார்கள். தட்சகனை வந்து விழச் செய்யுங்கள் என்று மன்னன் கூற யாகம் தொடர்ந்தது. தட்சகனே, தீயில் வந்து விழுவாயாக என்று யாக புரோகிதர்கள் பல முறை மந்திரம் ஓதி கட்டளையிட்டும் அவர் வரவில்லை. அப்போது அவர்களுக்கு லோகிதாசர் என்ற ரிஷி முன்பே கூறியது நினைவுக்கு வந்தது. யாகம் நடக்கும் போது தட்சகனுக்கு இந்திரன் அடைக்கலம் தந்து உதவுவார் என்று அவர் முன்பே கூறியிருந்தார். அதை இப்போது நினைவுற்ற புரோகிதர்கள் இந்த செய்தியை சொன்னார்கள். அவர், அப்படியென்றால் இந்திரனுடன் சேர்ந்தே தட்சகன் தீயில் விழுமாறு செய்யுங்கள் என்றார். இருவரும் இணைந்தே தீயில் விழுவார்களாக என்று கூறி மந்திரங்கள் ஓதப்பட்டன.
தட்சகனும் அவருக்கு அடைக்கலம் அளித்திருந்த இந்திரனும் சேர்ந்தே வேள்வி தீயை நோக்கி விழத் தொடங்கினார்கள். பார்த்தார் இந்திரன். இதுவரை தட்சகனுக்கு அடைக்கலம் தந்தது போதும், தானாவது தப்ப வேண்டும் என்று தீர்மானித்து தட்சகனை விட்டு விட்டார். இந்திரன் தப்பித்தார். தட்சகன் மட்டும் தீயை நோக்கி வேகமாக விழுந்து கொண்டிருந்தார். யாகம் பூர்த்தியாகிறது என்பதால் ஆஸ்திகர் விரும்பியதை கேட்டு பெற்றுக் கொள்ளுமாறு ஜனமேஜயன் விண்ணப்பித்தார். ஆஸ்திகர், இந்த யாகத்தை இத்துடன் நிறுத்து, அதுதான் நான் உன்னிடம் கேட்பது என்று கூறினார். தட்சகனோ விழுந்து கொண்டிருந்தார். ஆஸ்திகர் மேல் நோக்கி தட்சகனை பார்த்து, தட்சகனே நில், அப்படியே நில் என்றார். அந்தரத்தில் நெருப்பு ஜுவாலைக்கு மேல் செங்குத்தாக நின்றார் தட்சகன். ஜனமேஜயன், பொன்னும் பொருளும் இன்னும் என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள். யாகத்தை நிறுத்த வேண்டும் என்பதை மட்டும் கேட்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டும் கூட ஆஸ்திகர் யாகம் நிறுத்தப்படுவது தவிர வேறு எதுவும் கேட்க மாட்டேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டார். கொடுத்த வார்த்தையை நிறைவேற்ற மன்னன் ஜனமேஜயன் யாகத்தை நிறுத்தினார். இந்த யாகம் ஒரு பிராமணனின் குறுக்கீட்டினால் பாதியில் நின்றுவிடும் என்று முன்கூட்டியே கூறிய ஸ்தபதிக்கு பெரும் மரியாதைகளை செய்து சன்மானம் வழங்கினார். அதேபோல் இந்திரனிடம் தட்சகன் அடைக்கலம் ஆனதை முன்கூட்டியே கூறிய லோகிதாசருக்கும் வெகுமதிகள் வழங்கப்பட்டன. மகாபாரதத்தில் உள்ள இந்த ஜனமேஜயன் வரலாற்றில் வேறொரு நிகழ்ச்சி குறிப்பிடத்தக்கது. ஒரு முறை அவர் வேறொரு யாகம் செய்யும் போது அவருடைய சகோதரர்கள் ஒரு நாயை துன்புறுத்தி விரட்டி விட்டார்கள். அந்த நாய் துன்புற்று வந்ததை பார்த்த அதன் தாய் என்ன நடந்தது என்று விசாரித்தது. தான் ஒரு தவறும் செய்யாத போதும் ஜனமேஜயன் யாகத்தில் தான் துன்புறுத்தப்பட்டதை அந்த நாய் தன் தாய்க்கு தெரிவித்தது. பெரிய நாய் ஜனமேஜயரிடம் சென்று முறையிட்டது. அவரால் பதில் சொல்ல இயலவில்லை. ஒரு தவறும் செய்யாத என் குட்டி உன் யாகத்தில் துன்புறுத்தப்பட்டதால் நீ பெரும் இடையூறை சந்திப்பாய் என்று சாபமிட்டது பெரிய நாய். இதனுடைய விளைவாகத்தான் அவருடைய சர்ப்ப யாகம் பாதியில் நின்றதோ என்னவோ. பாம்புகளை தீயில் விழ செய்ததால் ஜனமேஜயருக்கு ஒரு தண்டனையும் கிட்டவில்லை. ஏன் தட்சகன் ஜனமேஜயரின் தந்தை பரீட்சித்தை கடித்து கொன்றார். அந்த குற்றத்தினால் நடந்த யாகம் சர்ப்ப யாகம். இப்படி ஒரு குற்றத்தின் காரணமாக நடந்த யாகம் என்பதால் பாம்புகளை தீயில் விழ செய்த செயலுக்காக ஜனமேஜயன் தண்டனை எதுவும் பெறவில்லை. அதே சமயம் தவறே செய்யாத நாய் துன்புற்றப்பட்டதால் அந்த குற்றத்திற்காக விளைவு ஜனமேஜயனுக்கு கிட்டியது. சரி, தட்சகன் பரீட்சித்தை கடித்தார். பல பாம்புகள் அதன் விளைவை அனுபவிப்பது ஏன்? அதற்கு காரணம் நாகங்களை பெற்றெடுத்த அவற்றின் தாய் கத்ரு என்பவள் இட்ட சாபம். தன் விருப்பத்தை தான் பெற்ற நாகங்கள் நிறைவேற்றாத ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லோரும் யாகத்தீயில் வெந்து சாம்பலாக வேண்டும் என்று அவர் சபித்து விட்டாள். எல்லா சாபங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் உண்டு. ஆனால் தாயார் இட்ட சாபத்திலிருந்து விடுதலை பெற எந்த வழியும் கிடையாது என்று மகாபாரதத்தில் கூறப்படுகிறது. மற்றுமொரு குறிப்பிடத்தக்க விஷயம், தன் தந்தையை கடித்து கொன்றதற்காக லட்சக்கணக்கான பாம்புகளை தீயில் விழ செய்த ஜனமேஜயனுக்கு அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தன் மனைவியை பாம்பு கடித்தது என்பதால் ஒரு பிராமணர் பாம்புகளை கொல்ல முற்பட்ட போது அவருக்கு இந்த உரிமை மறுக்கப்படுகிறது. அந்த பிராமணரின் பெயர் ருரு. பாம்புகள் இனத்தின் மீதே கோபம் கொண்ட அவர் ஒரு தண்ணீர் பாம்பை அடிக்க முயற்சிக்கும் போது அது மனித உருவம் எடுத்தது. ஒரு சாபத்தின் காரணமாக பாம்பாக மாறியிருந்த அந்த ரிஷி குருவுக்கு கூறினார், அந்தணரே, உமக்கு உபதேசம் தேவைப்படுகிறது. எந்த காரணத்தை கொண்டும் பிராமணன் எந்த பிராணியையும் இம்சை செய்யக்கூடாது. பிராமணனுக்கு பொறுமைதான் ஆபரணம். கொல்லாமை, பொய் கூறாமை, பொறுமை, வேதங்கள் மறவாமை இவையே பிராமணனுக்கு முக்கியமான லட்சணம். தண்டனை தரும் உரிமை உமக்கு கிடையாது. அது சத்திரியரின் தர்மம். கடுமையாக இருப்பது, தண்டனை தருவது, மக்களை காப்பாற்றுவது இவை சத்திரியர்களின் லட்சணம். அதை நீர் மேற்கொள்வது தகாது என்று அந்த ரிஷி அந்த ருரு என்ற அந்தணருக்கு உபதேசம் செய்தார். அதன் பிறகு ஆஸ்திகர் எப்படி சர்ப்பங்களை காப்பாற்றினார் என்பதையும் ஜனமேஜயன் வரலாற்றின் மூலமாக அந்த ரிஷி எடுத்துரைத்தார். சத்திரியர்கள் ஆட்சியாளர்கள், மற்றவர்கள் பிரஜைகள். தண்டனை வழங்கும் உரிமை ஆட்சியாளர்களுக்கு மட்டுமே உண்டு என்று அன்றே வகுக்கப்பட்டவை இந்த நிகழ்ச்சி காட்டுகிறது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வார புதன்கிழமை ஆதி பருவம் அத்தியாயம் ரெண்டை பார்க்கலாம்.